நம்மை மறுபடியும் அழைத்து வந்திருக்கிறார். வந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இந்த மாதத்திலும் தேவையான நன்மைகளையும் கிருபைகளையும் பாதுகாப்பையும் நிறைவாய் தந்து நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. நாம் திருமண்டலத்தினுடைய வாக்குத்தத்தத்தின் தலைப்பின்படி மனிதனை பிரகாசிப்பிக்கிற ஆண்டவர், மனிதனை பிரகாசிப்பிக்கிற ஆண்டவர் என்ற தலைப்பிலே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம், யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலிருந்து, உலகத்திலே வந்து எந்த மனுஷனை பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. எந்த மனிதனையும் அவரால் இந்த உலகத்தில் தலை நிமிர்ந்து நடக்க முடியும், செயல்பட வைக்க முடியும், ஒருவேளை மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை கொடுக்க முடியும் என்பதை நாம் இந்த நாட்களில் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். எப்போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய பிரகாசம் அல்லது ஆண்டவருடைய வழி நடத்துதல், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இந்த உலகத்திலே அவனுடைய வாழ்க்கையில் கடந்து வருகிறது என்பதை தான் இந்த மாதத்தில் நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். ஒருவேளை உலகத்தில் எல்லாரும் வாழ்கிறார்கள், கோடிக்கணக்கான மக்கள் எல்லாரும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நம் உள்ளத்தில் இருக்கிற என்ன எண்ணம் என்ன? வாழ்கிற எல்லாரும் வாழுகிறார்கள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், வாழ்கிற எல்லாரும் இந்த உலகத்தில் ஆண்டவருடைய தயவினாலே தான் வாழுகிறார்கள். யாருமே இயேசு கிறிஸ்துவின் தயவின்றி இந்த உலகத்தில் வாழ முடியாது. எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் தயவை வைத்து தான் வாழுகிறார்கள். ஏனென்றால் அவர்தான் உலகத்தின் சகல அதிகாரமுடையவர். எல்லாருடைய இந்த உலகத்தின் ஆரம்பமும் முடிவும் அவர் கையில் தான் இருக்கிறது. அவரை அன்றி இந்த உலகத்தில் எதுவுமே நம்மால் செய்ய முடியாது. இதை நாம் எந்த விதத்திலும் மறுக்க முடியாது. ஒருவேளை முப்பத்து முக்கோடி தேவர்கள் என்று சொல்லலாம், எல்லாம் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் ஒரே ஒரு ஆண்டவர் யார்? இயேசு கிறிஸ்து. அவரை அன்றி இந்த உலகத்தில் நமக்கு எந்த மெய் வாழ்வும் கிடையாது, ஒருவேளை பிளஸ்ஸிங்கான வாழ்க்கையும் கிடையாது. இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதில் எந்த மன சஞ்சலமும் ஒருவேளை இந்த உலகத்தில் மன மாறுபாடும் நமக்குள்ளே வரக்கூடாது. இயேசு கிறிஸ்து ஒருவரே ஆண்டவர், அவர்தான் என்னை நடத்துகிறார். மற்றவர்கள் இன்னும் அவரை காணவில்லை, அவரை அறியவில்லை, அவரை புரிந்து கொள்ளவில்லை. ஒருவேளை ஆண்டவர் அவர்களை ஏன் காப்பாற்றுகிறார்? இந்த உலகத்தில் வந்து எந்த மனிதனையும் உண்டாக்கினவரும் அவர்தான். இதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் இல்லாமல் யார் இந்த உலகத்தில் மனிதனாய் வாழவே இல்லை. அவர்தான் இந்த உலகத்தில் எந்த மனிதனையும் உருவாக்கி இருக்கிறார், அவர்தான் கொண்டு வந்திருக்கிறார். ஆதலால் அவர்தான் இந்த உலகத்தில் எல்லா நன்மையும் கொடுக்கிற ஆண்டவர். ஆனால் இந்த காலகட்டத்தில் நாம் செய்த பாவம், இந்த உலகத்திலே அவருடைய பிரசன்னத்தை நமக்கு மறைத்து நம்முடைய வாழ்க்கையில் நம்மை மகிழ்ச்சியாய் வாழ விடாமல் தடுக்கிறது. பாவம் மட்டுமல்ல, சில நேரம் தேவ பிரசன்னமும் மனிதனுடைய வாழ்க்கையில் விலகி தேவன் தன்னுடைய வாழ்க்கையிலே நான் கடவுள் உன்னை நடத்துவேன் என்று காட்பதற்கு ரெண்டு திட்டம் வைத்திருக்கிறார். ஒன்று ஒளி, இன்னொன்று இருள். நாம் ஒளியை அதிகமாக யோசிக்கிறோம். ஒளியை யோசிக்கும் போதெல்லாம் நமக்கு சந்தோஷமாக இருக்கும் என்ன? ஆனால் இருள் அனுபவம் யாருடைய அனுபவம் தான்? ஆண்டவருடைய அனுபவம் தான். அவருக்கு முன்பதாக இருளும் வெளிச்சமும் ஒன்று போல தான் இருக்கும். அவருக்கு இருள்லையும் நடத்த முடியும், வெளிச்சத்துலேயும் நடத்த முடியும். அதனால் அவர் வந்து எப்போ நமக்கு இருள் அனுமதிக்கிறாரு, எப்போ ஒளியை அனுமதிக்கிறாரு, அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் இருள் ஒளியாக போனாலும் நமக்கு என்ன உண்டு? வாழ்வு உண்டு. இருள் ஒளியாக நம்ம கடந்து போனாலும் அவர் நம்ம கூட தான் இருக்கிறார். அதுதான் சங்கீதம் இருபத்தி மூணுல தாவீது சொன்னான், மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தால். மரண இருளின் பள்ளத்தாக்கு அப்படின்னா எங்கேயும் தப்ப முடியாது, எங்கேயும் விலகி போக முடியாது. பள்ளத்தாக்கு என்பது ரெண்டு பக்கமும் இருந்து வர்ற தண்ணி நடந்து போகிற ஒரு பாதை, அவ்வளோதான். தண்ணி ஓடுற பாதைக்கு பேர் தான் பள்ளத்தாக்கு. அதில் மனிதனுக்கு எப்போ ஆபத்து வரும்னு தெரியாது. அந்த இடத்துல நான் நடந்து போனாலும், மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும். கோல் மட்டும் தேற்றுனா அல்லேலூயா சொல்லிடுவோம், ஆனால் தடியும் தேற்று தான் செய்யும். அந்த இருளின் அனுபவத்தில் ஆண்டவர் நடத்துவார். இந்த ரெண்டு அனுபவத்துக்குள்ளேயும் நம்ம கடந்து போகிறோம். இது எவ்வளவு காலம் கண்டே பிடிக்க முடியாது. ஒரு மனிதனுக்கு எவ்வளவு காலம் இருள் காலம், எவ்வளவு காலம் வெளிச்சத்தின் காலம் சொல்ல முடியாது. எவ்வளோ காலம் ஒருத்தனை இருளில் வைக்காரு நம்மால் சொல்ல முடியாது. எவ்வளவு காலம் வெளிச்சத்தில் நடத்துகிறாரு சொல்ல முடியாது. ஆனால் ரெண்டுலேயும் நடத்துவார், ரெண்டுலேயும் நம்மை வாழ வைப்பார். அதான் ஆண்டவருடைய கிருபை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இருளை வெளிச்சமாக்குகிறார், ஒருவேளை பிரகாசிக்க செய்கிறார். இன்னைக்கு காலையில் நான் யோசிக்கும் போது சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை நான் காலையில் உட்கார்ந்து தியானம் பண்ணும்போது எனக்குள்ளே ஆண்டவர் உணர்த்தினார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த இடத்துல ஒரு பிரகாசங்கிற வார்த்தையை ஆண்டவர் கொண்டு வருகிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய அனுபவத்தில் கடந்து போகும்போது ஒரு இருளின் பள்ளத்தாக்கை கடந்து செல்லுகிறான். மரணத்துக்கும் அவனுக்கும் ஒருவேளை கொஞ்ச தூரம்தான் இருக்கிறது. ஆகீஸ் ராஜாட்ட போய் சிக்கி கொள்ளுகிறான். ஆகீஸ் ராஜாவுடைய அந்த படை வீரர்கள் கண்டு கொண்டார்கள், இவன் தான் வருங்காலத்தின் இஸ்ரவேலின் ராஜா. இவனை குறித்து தான் பாடினார்கள், சவுல் கொண்டது ஆயிரம், தாவீது கொண்டு பதினாயிரம் என்று பாடினார்கள். ஆதலால் இவன் தான் அடுத்த ராஜா. இப்போ இவனை கடவுளாகவே நம்மிடத்தில் கொண்டு ஒப்படைத்திருக்கிறார், இவனை கொன்று போட்டு விடலாம் என்று அந்த எல்லா சோல்ஜரும் யோசித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அவனை ராஜாட்ட கொண்டு போய் கொல்றதுக்கு அதிகாரம் வாங்கணும். ராஜாட்ட கொண்டு விடும்போது அவன் என்ன செய்கிறான், வேஷம் மாறுறான். வாய் வழியா முழுசும் அந்த எச்சியை வெளியே விட்டு தப்பித்து கொள்கிறான். ஆண்டவர் அவனை தப்பித்து கொள்ள வைக்கிறார். அந்த இடத்துல தான் இந்த வசனத்தை அவர் எழுதுகிறார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். இந்த உலகத்தில் தப்பித்து கொள்றதுக்காக திரும்பி பார்த்துருப்பான். தாவீது ஒரு ராஜதந்திரி. ஒருவேளை எந்த இடத்துலையும் தப்பித்து கொள்றதுக்கு தேவ ஞானம் அவனோடு இருந்தது. சரியாக சிக்கிக்கிட்டான். ராஜாட்ட கூட்டு போகிறாங்க, சுற்றி சோல்ஜர்ஸ், எங்கேயும் தப்ப முடியாது. இப்போ தப்பணும்னு நினச்சிருப்பான், முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே ஒரே வழி என்னதுதான், இனி கத்தரை தவிர நம்மளை தப்புவிக்க ஆள் இல்லை. அதனால் அவன் செய்தது என்ன, ஆண்டவரே என்னை தப்புவியும். இதுதான் மனிதனுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஒரு கடவுளை தேடுகிற ஒரு அனுபவத்தை ஆண்டவர் எப்போது கொடுக்கிறார்? சில மணி துளிகளுக்குள்ள அல்லது சில நிமிடத்துக்குள்ளே அழைத்து கொண்டு போகிறான். தப்ப முடியாது. அங்கே பட்டையை தலையை வெட்டி என்றால் வெட்டி விடுவார்கள், கேட்க ஆள் கிடையாது. ஆனால் இவனுக்குள்ள என்ன என்ன வந்திருக்கும் நான் யோசித்து பார்த்தேன். இந்த கால வேளையில் ஆண்டவரே ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன், நல்லா ஆட்டை மேய்ச்சேன், என்னை வந்து ஒரு திடீர்னு வந்து பார்த்தீரு, என்னை வர சொன்னீர், சாமுவேலை வர சொன்னேன், என்ன செய்தீரு, என்னைய நீ தான் இஸ்ரவேலுக்கு ராஜான்னு அபிஷேகம் பண்ணீரு, ஆனால் என்னையும் வச்சிருக்கீரு, யாரையும் வச்சிருக்கீரு, சவுலையும் வச்சிருக்கீரு. நீர் ஒன்று நல்ல கடவுள்னா யாரை கொண்டு போட்டிருக்கணும்? சவுலை கொண்டு போட்டிருக்கணும். என்னையும் வச்சிருக்காரு, சவுலையும் வச்சிருக்காரு. சரி, அந்த ஆள் தான் என்னைய மெய்க்காப்பாளனா வச்சு மருமகனாக ஏற்றுக்கிட்டான்னு பார்த்தேன். அந்த ஆள் என்னையும் என்ன செய்கிறான், எப்போ போட்டு தள்ளுன்னு நினைக்கான். மரணத்துக்கு பயந்து இந்த ஊரெல்லாம் ஓடுனா இப்பவுமே எங்கே வந்து மாட்டிக்கிட்டேன், சரியா மரணத்திலே மாட்டிக்கிட்டேனே, என் ஜீவனை காப்பாற்றும் நிலைமை எனக்கு இல்லையே, நான் ராஜாவாவேனா? சரிதானே? அவன் உள்ளத்தில் இது ஓடி இருக்குமா, ஓடி இருக்காதா? ராஜாவாவானா ராஜாவாக மாட்டானா? இதுதான் பிரச்சனை. உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளின்னா என்ன? நான் உனக்குன்னு ஒரு திட்டம் வச்சிருக்கேன். உனக்குன்னு வச்ச திட்டத்திலிருந்து உலகத்தில் எல்லா தடையும் வரும், போராட்டம் வரும். ஆனால் ஒன்று அதிலிருந்து யாராலும் நீக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. இது நம்ம அறிந்து கொள்ளணும். நம்மளை உண்டாக்கும் போதே ஆண்டவர் ஒரு நோக்கத்தோட உண்டாக்கி இருக்கிறார். தாயின் கற்பத்தில் என்னை தெரிந்து கொண்டேன்னு சொன்னாங்க. அந்த கன்வென்ஷன் பிரசங்கம் பண்ணும்போது ரெண்டாவது கூட்டம் நடத்தின அந்த பெங்களூர் அண்ணன், அந்த அண்ணன் இது ரொம்ப அழகாக விளக்கினார். எப்படிலாம் ஆண்டவர் தெரிந்து கொண்டார். உலக தோற்றத்திற்கு முன்பு நம்மை தெரிந்து கொண்டார். தாயின் கருவிலே தெரிந்து கொண்டார். கரு உருவாகும் முன்னே உன்னை தெரிந்து கொண்டார். இது எல்லாத்தையும் எழுதிட்டார். எல்லாம் அவருக்கு தெரியும். அவருக்கு தெரியாமல் நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. எல்லாம் அவர் தான். ஆனால் இருளும் வெளிச்சமும் கடந்து வந்து கொண்டே தான் இருக்கிறது. இப்போ இந்த இருளில் ஆண்டவரை நோக்கி பார்க்கிற சில நிமிஷங்கள் அல்லது நொடிகள், இதுதான் ஆண்டவர் ஒரு மனிதனுக்கு கொடுக்குற பிளஸ்ஸிங். ஏன்னா இப்போ தாவீது நோக்கி பார்க்கிறான், அவனுக்குள்ள மைண்டு வேலை செய்து ஒன்றே ஒன்று செய்யலாம், இதிலிருந்து தப்பணும்னா பைத்தியக்காரனாக மாறணும், அவ்வளோதான். எங்க இஸ்ரவேலுக்கு ராஜா வரப்போறவன் எப்படி தப்புனா சொல்லுங்க? பைத்தியக்காரனா மாறி தப்புனா. சரியா? அந்த இடத்துல ஆண்டவர் வந்து என்ன செய்திருக்கணும்? தாவீது அப்படியே தூக்கி கொண்டு வெளியே கொண்டு போட்டிருந்தாருன்னா நம்ம எல்லாரும் அல்லேலூயாம்போம். இப்போ ஆண்டவர் என்ன யோசிக்கிறார்? என்னை நோக்கி பார், உனக்குள்ளே நான் கிரியை செய்வேன். இதான் இன்னைக்கு வசனம். என்னை நோக்கி பார், உனக்குள்ளே செயல்படுவேன். அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற காரியங்களையும் செய்வான், என்னிலும் பெரிய காரியங்களை செய்வான். எப்போது செய்வான்? அங்கதான் முக்கியம். எப்போது செய்வான்? இந்த உலகத்துல என்னை கொண்டு செய்ய வேண்டிய காரியத்தை அவர் என்னை கொண்டு தான் செய்வார். அவர் செயல்படுவார். ஆனால் நான் தான் இந்த உலகத்துல சாதிக்க பிறந்தவன், மகிழ்ச்சியாய் வாழ பிறந்தவன். அதுக்கு தான் நான் அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரத்தை இன்னைக்கு வாசிக்க சொன்னேன். திருப்பிக்கோங்க, அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம். இந்த ஆளுக்கு வயசு என்ன அப்படின்னா, அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிச்சீங்கன்னா நாற்பது வயசுக்கு மேற்பட்டவன். இந்த ஆளுக்கு வயசு என்ன? நாற்பது வயசுக்கு மேற்பட்டவன், அபோவ் ஃபார்ட்டி, நாற்பது வயசுக்கு மேலான ஒரு வயதானவன். நாற்பது வயசு வரைக்கும் எப்படி வாழ்ந்துட்டாரு? சப்பானியாய் வாழ்ந்து விட்டார். நான் இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன், சரியா? நாற்பது வயசுக்கு பிறகு வாழ்ந்த பிறகு அவருக்கு நம்பிக்கை இருந்திருக்குமா? நம்பிக்கை இருந்திருக்குமா? அந்த சத்தமே வாழ மாட்டேங்குது. நம்பிக்கை இருந்திருக்குமா? இருந்திருக்குமா? இருந்திருக்காதா? எனக்கு என்னமோ காலையில் உட்கார்ந்து யோசித்து பார்த்தேன், அவருக்கு என்ன போயிருக்கும்? சரி, நம்ம பொழப்பு பிச்சை எடுத்து வீட்டில் கொண்டு கொடுக்கணும், அவங்க நம்மளை கொண்டு காலையில் வைப்பாங்க, ஆ சாயங்காலம் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதுதான் அவர் நம்பிக்கை, வேறு நம்பிக்கையே கிடையாது. என்ன, பிச்சை கொடுத்தா சோறு கிடைக்கும், அவ்வளோதான். இந்த நம்பிக்கையை தவிர வேறு நம்பிக்கை கிடையாது. கனவுல கூட நினச்சிருப்பாரா நான் எழுப்பி நடப்பேன் அப்படின்னு? கனவுல நினச்சிருப்பாரா? நீங்கள் தான் யோசிக்கணும். ஏங்க, நாற்பது வயசில் கனவுல நினச்சிருப்பாரா? நினச்சிருப்பாரா? நினச்சிருக்க மாட்டாரா? நினச்ச மாதிரி எனக்கு தெரியல. ஒரு பெரிய டேஞ்சர் என்ன தெரியுமா? இந்த கோயிலில் மூன்றரை வருஷம் ஒருத்தர் வந்து வந்து ஊழியம் செய்கிறார், வந்து வந்துட்டு போயிட்டு இருக்கார். யார்? இயேசு கிறிஸ்து. என்ன, இவர் எந்த வாசல்ல இருக்காரு? பிரதான வாசல்ல தான் இருக்கிறார். புரியுதா? அந்த வாசல்ல இருக்கிறவரை மூன்றரை வருஷம் யார் பார்க்கல?
சொல்லுங்க? இவர் இயேசுவை பார்க்கலையா? இயேசு இவரை பார்க்கலையா? நம்ம ஜெபம் பண்ணும்போது சொல்றோம்ல, ஆண்டவரே என்ன பாடுபடுறேன், ஆ உமக்கு தெரியுதா தெரியலையா ஆண்டவரே? என்ன பார்க்கிறா? நான் கடந்து போகிற பாதை உமக்கு ஏதாவது தெரியுமா? தாவீது ஒரு இடத்துல சொல்றான், தேவரீரின் அலைச்சல்களை எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. அலைச்சல்களை எண்ணுகிற ஆண்டவர் இத்தனை வருஷம் எனக்காக அலைகிறான், ஒரு நீதிக்காக அலைகிறான். இன்னைக்கு எத்தனை பேர் அரசாங்க அலுவலகம் நாசமா போறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அரசு அதிகாரிகள் வீட்டில் குழந்தைகளுக்கு கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. நிறைய ஒரு வீட்டில் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், வந்து கதறுவாங்க. ஒரு நாள் நான் ஜெபம் பண்ணும்போது, இங்கே பாரு, அந்த ஆள் ஒரு ஆயிரம் ரூபாய்க்காக என் மனு என் மகனை பத்து மாதம் நடக்க வச்சான். அதனால் அவனுக்கு நான் யாருன்னு காமிச்ச பிறகுதான் அவனுக்கு தெரியும். இந்த உலகத்தில் கொஞ்சம் லஞ்சம் வாங்கிக்கிட்டு ஆட்டம் போடுறது, நான் அதிகாரத்தில் இருக்கேன்றது. ரிட்டையர்ட் ஆன பிறகு ரோட்டை நடந்து போக முடியாமல் கையை காலை ஒடுக்கி வச்சிருப்பார். நல்லா புரிந்து கொள்வோம், இந்த உலகத்தின் நடுவில் நாம் செய்த பாவம் நம்ம இருளிலே தள்ளும். நாம் செய்த அநியாயங்கள் நம்மை இருளிலே தள்ளும். நாம் நீதிமானுக்கு செய்த அநியாயங்கள் நம்மை ஒரு நாள் வந்து தாக்கு பிடிக்கும். அன்றைக்கு அழுது புண்ணியம் இல்லை, அன்றைக்கு கதறி புண்ணியம் இல்லை. நன்றாய் நாம் அறிந்து கொள்வோம். இன்னைக்கு எத்தனையோ பேர் ஜெபம் பண்ண வராங்க, நோ ஆன்சர். இவங்களை ஜெபம் பண்ண மறுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். எங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் செயல்பட மறுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஏன்? இத்தனை அலைச்சல்களை என் மகனுக்கு கொடுத்தவன், இத்தனை வேதனைகளை எனக்கு கொடுத்தவன், இத்தனை கண்ணீரை என் மகனுடைய கண்ணிலே வடிக்க வைத்தவன், எனக்காக வாழ்ந்தவன், கதறி அழும்படி செய்தவன். அது எளிதாக இருக்கும், ஆனால் அது கடினமான ஒன்று. அந்த நாட்கள் வரும். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். அறுத்துதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. நீங்க வாங்கின பத்து ரூபா லஞ்சமும் உனக்கு முன்னால பரலோகத்துல வந்து நிற்கும். உன்னை பரலோகத்து போடாம ஆக்கிறோம். லஞ்சம் வாங்குவது எளிது. நாம் இதை உணர மாட்டேங்கிறோம். ஏதோ வருமானம் வந்தோடனே வாழ்ந்துடலாம், அழிச்சிரும், நம்மளை அழித்து எரிஞ்சு விடும். இதை நாம் புரியாமல் வாழுகிறோம். நம்ம இருளிலே தள்ளிவிடும். அதற்கப்புறம் வெளிச்சமே கிடைக்காது. ஆனா இங்க வேதத்துல என்ன சொல்லியிருக்கு? நாற்பது வருஷம் தன் வாழ்க்கையை ஓட்டிட்டான், நம்பிக்கையை இழந்துட்டான். எனக்கு ஒரு வாழ்வு கிடைக்கும்ல தெரியாது. ஆனால் மூன்றரை வருஷம் இயேசு வந்துட்டு வந்துட்டு போயிட்டார். ஒருவேளை இயேசு கிறிஸ்துவன் தேடி இருக்கலாம். ஆண்டவரே, எனக்கு என்ன செய்யும்? வந்து ஒரு அற்புதத்தை செய்யும். ஏன் தெரியுமா? இயேசு கிறிஸ்து வரும்போதெல்லாம் கோயில் எப்படி இருக்கும்? திரள் கூட்டமாக இருக்கும், ஜெகஜோதியா இருக்கும், ஜெகஜோதியா இருக்கும். அப்படிதானா? இப்போ இயேசு கிறிஸ்து மரித்து உயிர் தெழுந்துட்டார். என்ன பெரிய வேலை, பெரிய வெள்ளிக்கிழமை, பெரிய வே அந்த குருத்தோல் ஞாயிறு அன்னைக்கு எவ்வளோ கூட்டம் வந்திருக்கும்? எருசலேம் ஆலயத்துக்கு தானே பயணம் பண்ணார். நான் எவ்வளோ கூட்டம் வந்திருக்கும், நல்ல காணிக்கை கிடைச்சிருக்கும், அவனுக்கு நிறைய வருமானம் கிடைச்சிருக்கும். ஆனால் என்ன கிடைக்கல? விடுதலை கிடைக்கவில்லை. இயேசு வந்து எனக்கு விடுதலை இல்லையா, என் வாழ்க்கை முடிஞ்சிச்சு. இதான் அவனோட அனுபவம். சரி, எவ்வளவு காலமோ, காலையில் ரெண்டு பேரும் வருவாங்க, தூக்கி கொண்டு வைப்பாங்கடா, அவ்வளோதான். சாயங்காலம் தூக்கிட்டு போவாங்க. நாங்கள் காலையில் கொஞ்சம் அப்படி பார்த்து அப்படி உட்காந்து யோசித்தேன். அவன் திடீர்னு இயற்கை உவாதையை கலைக்கணும்னா என்ன செய்யணும்? தண்ணி எப்படி குடிச்சிருப்பான் சொல்லுங்க? எருசலேம் பிரதான வாசல்ல இருக்கான். இன்னைக்கு சயின்டிஃபிக் வளர்ந்துட்டு யூரினலுக்கு எங்கேயாவது நம்ம எழும்பி போயிடலாம். அவனால் எழும்பி என்ன செய்ய முடியாது, நடக்க முடியாது. வாசல்ல இருக்கான். மண்ணில் இருந்தாலும் பரவாயில்ல, என்ன பண்ண முடியும்? இதானே நம்ம நிலைமை. நோ ஹெல்பர், எந்த உதவியும் இல்லை. உங்களுக்கு தான் இன்னைக்கு செய்தி. பிள்ளையை பத்தேன், பிள்ளையாலையும் உதவி இல்லை, கணவனாலையும் உதவி இல்லை, மனைவியாலையும் உதவி இல்லை, எந்த மனிதனைக்கும் உதவி தர முடியல. தனிமையாய் வாழ்கிறேன். இப்போ எருசலேம் ஆலயம் களை இழந்து போச்சு. ஏன்னா திரைச்சியில மேல இருந்து கீழே கிழிஞ்சிருச்சு. அங்க யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா பலி செலுத்துறதுக்கு பிரதான ஆசாரியனுக்கு வேலை கிடையாது. இண்டிவிஜுவலா ஜெபம் பண்றவன் தான் அங்க வர முடியும். பலி கிடையாது அங்க. பிரதான ஆசாரியனுக்கு நம்ம வேலை இல்லை. எருசலேம் ஆலயம் களை இழந்து போய் விட்டது. நம்மளும் சொல்றோமா, கோயிலுக்கு போறோம், இந்த ஐயர் வாயில நல்ல வார்த்தையே வரமாட்டேக்கி, ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையும் வரமாட்டேக்கி, என்னையா செய்ய, ஒரு வார்த்தையும் வரமாட்டேக்கி. களை இழந்து போனீர்களோ? ஆண்டவர் என்ன பண்ணினார் பாருங்க. இப்ப ரெண்டு பேரு ஒன்பதாம் மணி வேலை, மாலை மூணு மணி. எத்தனை மணி? அந்தி பலி செலுத்தும் நேரம் என்று சொல்லப்படுகிற நேரம் இது. அந்தி பலி செலுத்தும் நேரம் மாலை மூணு மணி. இப்ப ரெண்டு பேரும் கோயிலுக்கு போறாங்க. யாரெல்லாம்?
பேதுருவும் யோவானும். புரிஞ்சா? ரெண்டு பேரும் அப்படியே நடந்து போகிறாங்க. நான் பார்க்குறேன், காலையிலேருந்து இங்கே யாருமே வரல போல தெரியுது. ஏன்னா கோயிலுக்கு களை இழந்துட்டு. நம்ம ஆள் தான் மூணு மணிக்கு ரெண்டு பேர் நடந்து போகிறான். ஏன்னா இந்த ஆளுக்கு சாப்பிட்ருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. நான் இந்த ஆள் பக்கம் திரும்ப விரும்பலை. திரும்பினா பிரசங்கமார ஏச வேண்டியிருக்கும். நம்ம ஆள்களுக்கு பிரசங்கமார சொன்னால் கோபம் வருது. நான் உடனே உடனே உங்கள்கிட்ட என்னுடைய அனுபவத்தில் சொல்லிடுறேன், திருச்சபை நாசமாகறதுக்கும் இந்த நாட்டில் இயேசு கிறிஸ்து திரும்பி வர்றதுக்கும் ஒரே ஒரு ஆள் தான் காரணம். என்ன போல அங்கி போட்டவனும் என்ன இந்த உலகத்தில் பைபிளை தூக்கி பிரசங்கம் பண்ணுறவனும் தான் காரணமே தவிர எந்த புறமாசனும் காரணம் கிடையாது. தெசலோனிக்கேயர் புஸ்தகத்தை படிச்சு கொள்ளுங்க. தெரிந்து கொள்ளப்பட்டவனையும் சேர்த்து கொள்ளத்தக்கதான் ஆண்டவர் வரார். தெரிந்து கொள்ளப்பட்டவனும் என்ன செய்யக்கூடாது, வஞ்சிக்கப்பட்டக்கூடாதுங்கிறது தான் இயேசு கிறிஸ்து ரகசியமா வாரார். இதை தெரியாம பிரசங்கமான திட்டுறோம்னு சொல்லாதீங்க. இந்த உலகத்துல மிக கடினமான உபதேசத்தை இனி கடைசி காலம் சொல்லணும்னா பிரசங்கிமாறு தான் இந்த உலகத்துல திருத்தி ஆகணும். இல்லைன்னா திருச்சபை அழிஞ்சிரும். பிரசங்கிமாறு திருச்சபையில தலைவராக இருக்கிறவங்க, மூப்பராக இருக்கிறவங்க திருந்திட்டாங்கன்னா இந்த திருச்சபை திருந்திரும், திருச்சபை சரியாயிரும். திருச்சபை சரியாகலன்னா உலகம் சரியாகவே ஆகாது. நாம தான் இந்த பூமிக்கு உப்பு, நாம தான் இந்த பூமிக்கு வெளிச்சம். நம்ம சரியாகாம உலகம் சரியாகாது. ஏன் பரிசுத்த ஆவியானவர் ஒரு பிரசங்கியாரை திட்டுறாருன்னா, அவன் ஊழியக்காரனை அவரே திட்டுறாருன்னா அந்த அளவுக்கு அவர் உச்சகட்ட வேதனையில் இருக்கிறார். நம்ம நிறைய நேரம் புரிய மாட்டேங்கும். என்னடா பிரசங்கியார் பிரசங்கியார் திட்டுறாரு, கஷ்டமாக தான் இருக்கும், வேற வழி கிடையாது, தோலை உரிச்சு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது இந்த உலகத்தில். அப்போ நீங்கள் வேதத்தை நன்றா புரிந்து கொள்ளுங்க. இந்த ரெண்டு பேர் நடந்து வராங்க. இந்த ரெண்டு பேர் கையில என்ன இல்லை, கையில் கொடுக்க ஒரு பைசா இல்லை. அவங்ககிட்டயாவது சில்லறை இருந்திருக்கும், இவங்கிட்ட. நீங்கள் அப்படிலாம் யோசிக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப நல்லவங்க, நாங்கள் தான் ரொம்ப மோசமானவங்க. அது நான் ரொம்ப மோசமானவன். பைபிளை படிக்கும் போதெல்லாம் அழுவேன், சில நேரம் ஏங்கி ஏங்கி அழுவேன். ஆண்டவரே, உம்மை ஏற்றுக்கொண்டதுனால ரெண்டு படகை வச்சவன், பத்து வலையை வச்சவன், எவ்வளோ பெரிய பணக்காரன், அவன் பிச்சைக்காரன் ஆயிட்டான். நீர் கடவுள்னு உம்மை ஏற்றுக்கொண்டதுனால ஒரு பேதுரு சோத்துக்கு வழி இல்லாம நிற்கான். தெரியுமா உங்களுக்கு? அவன் கேட்குறான், அவனை எட்டி பார்க்குறான், நோக்கி பார்க்குறான், பார்த்து கேட்குறான், ஏதாவது கூடியா? காலையில இருந்து இருக்கேன், காலையில இருந்து இருக்கையா, ஏதாவது கூடியா? ஸ்டன் ஆயிட்டான் பேதுரு யோவானும். தடவி பார்த்துருப்பான். ஆ, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. எனக்கு தெரியுங்க, பேதுரும் யோவானும் இயேசுவை நோக்கி பார்த்துருப்பாங்க. ஸோ ஆண்டவரே, கேவலப்படுத்துறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா? ஆண்டவர் சொன்னார், நான் ஓட்ட இருக்கடா, நான் யார் தெரியுமா? வானத்தையும் பூமியும் படைச்சவர். வெள்ளியும் பொண்ணும் என்னுடையதுடா. நான் ஓட்ட இருக்கேன். பல நேரங்கள் நாங்கள் செயலிழந்து நிற்கும் போது எங்களுக்கு இருக்கிற ஒரே ஆறுதலை தான். நான் ஒரு நாள் ஒரு கூட்டத்தில் ஒரு பிரசங்கியார பெயர் சொல்லாமல் திட்டி இறங்கிட்டேன். என் மனைவி எனக்கு சோறு தர முடியாத அளவுக்கு டென்ஷன் ஆறா. ஏன் இப்படியா பேசணும்? நான் ஒரு இடத்து மீட்டிங் போயிட்டேன். இடவெளியில் எங்கள் வீட்டில் மத்தியானம் சாப்பாட்டுக்கு நான் வரணும். காலையில் நான் இன்னொரு இடத்துக்கு சர்வீஸ் போயிட்டேன். இடவெளியில் வந்த ஒருத்தர், சார் எங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. என்ன விஷயம்? அந்த ஆளை எங்கள் சர்ச்சுக்கு பிரசங்கத்துக்கு கூட்டு போகணும். எதுக்கு? எங்கள் சர்ச்சில் போன மாதம் இப்படி ஒரு பிரசங்கியார் ஏமாத்திட்டான். இன்னைக்கு உங்க அழகாக உங்க சார் சொன்னாரு, இவ்வளவு தப்பு பண்ணா அந்த ஆளை உள்ள விடாதுன்னு சொன்னார். எங்க சபையில் அது சொல்லியிருந்தா ஏன் குடும்பத்தில் அமைதி வந்திருக்கும்? ஹலோ, என் மனைவி வந்தோடனே என்கிட்ட சாரி கேட்டா, மன்னிச்சுக்கோங்க, உங்கள்கிட்ட பரிசுத்தாவியானவர் இருக்காருங்கிறத மறந்துட்டேன். எங்கிட்ட ஒன்றே ஒன்று இருக்கும், சோறு இருக்காது. ஒன்றே ஒன்று என்கிட்ட எப்பவும் இருக்கும். என்னது? இயேசு. உங்கள்கிட்ட இருக்கா இல்லையா? இந்த சத்தமே வர மாட்டேங்குது. எங்க பணம் இருக்காது, படித்த படிப்பு வேலை செய்யாது, போட்ட ஊசி வேலை செய்யாது. இத்தனை கூட ஒருத்தர் இருப்பார். அவர் யாரு சொல்லுங்க? இயேசு. எங்க இருக்காரு? எங்க இருக்காரு? இங்கெல்லாம் இருக்காருன்னு சத்தம் போட்டு எடுக்காங்க. எங்க இருக்காரு? இங்க இருக்கார். உங்க கூட இருக்காரு இல்லையா? பேதுருட்ட யோவான்ட்ட என்ன சொல்லியிருப்பார் தெரியுமா? நான் உன் கூட இருக்கடா, நீ என்ன அவனுக்கு கொடுத்துரு, என்ன அவனுக்கு கொடுத்துரு. என்ன அவன் இத்தனை வருஷம் பார்க்கல, என்னை இப்ப பார்ப்பான். என்ன செய்தாங்க? என்ன அழகா இருக்கு பாருங்க. என்ன ஏழாம் வசனத்தை நானே வாசிக்க பாருங்க, ஆறு ஏழு. அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, ஆ என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். ஹலோ, இந்த காலை வேளையில ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். என்கிட்ட ஒண்ணு இருக்கு, அது என்னை விட்டு விலகவே வராது. என்னது? இயேசு. அது போதுங்க, அது போதும். அவர் ஒரு ஆள் போதும், வேற ஒண்ணு வேண்டாம். யார் என்ன சொல்லட்டு. நாற்பத்தி ரெண்டு வருஷம் நான் இந்த ஊழியத்தை நிறைவேற்றுறேன். நான் பிரசங்கம் பண்ணி முடிச்சுட்டு என்ன பார்ப்பேன் தெரியுமா? உருண்டு அழுது இருக்கேன். இப்படி திட்ட வைக்கிறீரே என்னைய. ஆண்டவர் என்ன பார்த்து சொல்லுவார், என்ன நீ திருப்திப்படுத்தினா. நான் அவரை காலை பிடிச்சு அழுதுருக்கேன் சில நேரம். என்ன நீ திருப்திப்படுத்தினா. அது ஒன்றுதான் எங்களுக்கு ஆறுதல். அது ஒன்றுதான் ஒரு மனிதனுக்கு ஆறுதல்.
என் ஊழியத்தில் நான் இயேசுவை திருப்திப்படுத்தினால் அவர் என்னை நடத்துவார். மனிதனை திருப்திப்படுத்தினால் நாசமாய் போய்விடுவேன். நான் இருக்கிற திருச்சபையும் நாசமாயிரும். இதுல காலத்துல சொல்லிடுறேன். இன்னும் அழகா சொல்றான், சூப்பரா இருக்குல்ல அந்த வார்த்தை. வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். ஆ, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டான். அவ்வளவுதான், முடிஞ்சுங்க. பிச்சை பாத்திரமும் போச்சு. ஆ, சாயங்காலம் ரெண்டு பேரும் தூக்க வரணும்னு காத்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. திடீர்னு பார்த்தா நம்ம ஆளு எத்தனை மணிக்கு, மூணு மணிக்கு நாலு மணிக்கு எங்க போயிட்டான்? வீட்டுக்கு போறான். என்னப்பா ஆச்சு? தூக்கிட்டு வந்தவர் ரெண்டு பேரும் பார்க்க, ஏய் நம்ம பேல முடிஞ்சிட்டுப்பா. எங்க போனாலும் மூன்றரை ஆறு மணிக்கு எங்க ஓடி வரணும்? இந்த ஆளை தூக்க வரணும். இப்போ முடிஞ்சு போச்சு. அவனை சுற்றிலுள்ள எல்லாரும் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. சம்பாத்தியம் பண்ணியிருப்பான், கொண்டு கொடுத்தான், கர்த்தரால் மகிழ்ந்தான். இதுதான் ஆண்டவர். உன பணம் இருக்கா விற்று, கடன் இருக்கா விற்று, பிரச்சனை இருக்கா விற்று. ஒரே ஒருத்தர் இருக்காரா? அவர் இல்லைன்னா நான் ஒண்ணும் செய்ய முடியாது. அவர் இருக்கணும். நான் பாவத்தை விட்டுட்டு வெளியே வா. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரமும் எரேமியா ஐந்து இருபத்தஞ்சாயிரம் தான் சொல்லுது, பாவம் நன்மையை தடுக்கும். உலகத்துல என்ன பண்ணி பண்ணலாம், இயேசு கிறிஸ்து விரோதமாய் பாவம் செய்தால் பாவம் நன்மையை தடுக்கும், உன் ஆசீர்வாதத்தை க்ளோஸ் பண்ணிடும். அதனால ஒன்னே ஒண்ணு, அவரை ஒன்னை விட்டு விரட்டிடும், உன்னை அவரையும் பிரிச்சிடும். பாவத்தை விட்டு மனம் திரும்பிடு. இதுல இருந்து காலத்துல சொல்ற சத்தியம் தான், பாவத்தை விட்டு நாற்பது வருஷம் ஆனாலும் உன்னை நடக்க வைக்க அவரால் முடியும். உன் எலும்ப பலனாக்க அவரால் முடியும். உன்னை எழும்பி குதித்து எழும்பி நடக்க வைக்க அவரால் முடியும். கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார். அவன் காலையில இருந்து சாப்பிட்டானான்னு எனக்கு தெரியாது, ஆனா அவன் மேலேயும் பரிசுத்த ஆவியான ஒரு பலன் கொண்டார். நின்று எழுந்து குதித்து நடந்துட்டு இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு அந்த வார்த்தை, சூப்பரா எழுதியிருக்காங்க. பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். கண்களை மூடுவோமா? இந்த கால வேளையில இயேசு இருக்காரா? இயேசு இருக்காரா? உலகம் என்னமும் சொல்லும், கவலைப்படாத. இயேசுவை திருப்திப்படுத்துறியா? கணவனை திருப்திப்படுத்தி வாழவே முடியாது, மனைவியை திருப்திப்படுத்தி வாழ முடியாது, சபையார உலகத்துல திருப்தியே படுத்த முடியாது. பத்து லட்சம் பேர் கோயிலுக்கு வருவாங்க, பத்து லட்சம் பேரையும் திருப்திப்படுத்த நினைச்சுன்னா நான் ஒரு பெண்டலா மாறிடுவேன். நான் ஊழியம் செய்கிற ஒரே ஒருத்தரை மட்டும் இந்த உலகத்துல திருப்திப்படுத்தணும், அவர்தான் இயேசு.
அவரால் முடியாத ஒன்றும் இல்லை. அவர் உங்க கூட இருக்காரா? இந்த காலையில் ஆண்டவரே, இந்த மாதத்தை முடித்து நடத்துகிறவர் என்னோடு கூட இருக்கிறீர். அன்பின் ஆண்டவரே, போதித்த நானும் கேட்ட நாங்களும் அப்போ அப்போ உம்மை விட்டு விடுகிறோம். இந்த உலக வார்த்தைகளை அங்கங்கே கேட்டு பயந்து விடுகிறோம். நீர் எங்களோடு இருக்கிறீர் என்ற அந்த நம்பிக்கையை மறுபடியும் இந்த காலத்திலே தந்திருக்கிறீர். உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். எங்களுக்குள்ளே இருந்து இதை செய் என்று சொல்லுவீர், அற்புதம் செய்கிறீர். அதையே இந்த மாதம் முழுவதும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த கேட் வார்த்தைகளை கேட்கிற அத்தனை பேருக்கும், இந்த வார்த்தைகளை இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகளுக்கும் இயேசு கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார் என்ற தைரியத்தோடு உலகத்திலே கடந்து சென்று எல்லாவற்றையும் தருவார் என்ற நம்பிக்கையோடு இந்த மாதத்தை கடந்து செல்ல பலன் தாரும், ஆசீர்வதியும். எங்கள் திருச்சபை எப்படி ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.